Karthikai Deepam serial ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக உங்கள் ஆதரவையும் தாங்க. கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் ராஜேஸ்வரி அம்மா, நீங்கள் சொன்ன மாதிரி நான் ப்ரூவ் பண்ணிட்டேன், நீங்கள் ஜெயிலுக்கு போகிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ராஜேஸ்வரி ரொம்ப கெஞ்சுறாங்க, கார்த்தியா தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு. இங்கே பாருங்கள், நீங்கள் தெரியாமலாம் இப்படி பண்ணலை, ரவுடிங்களை வச்சு கடத்திருக்கீங்க, நான் போலீஸை கூப்பிட்டு உங்களை அரெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ராஜேஸ்வரி ரொம்ப கெஞ்சுறாங்க. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, இங்கே பாரு கார்த்தி, ஐஸ்வர்யா கர்ப்பமாக இருக்கா, அந்த நேரத்தில் அவங்க அம்மா ஜெயிலுக்கு போய்த்தாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா பிரச்சனையாகும், எனக்காக ராஜேஸ்வரியை மன்னிச்சிரு. இதே தான் கார்த்தியோட அண்ணனும் சொல்கிறாரு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, எங்கள் அம்மாவுக்காகவும் எங்கள் அண்ணனுக்காகவும் உன்னை மன்னிச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போலீஸை பார்த்து இவங்களை அரெஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. போலீஸை பார்த்து நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அவங்க போலீஸ் ஃப்ரெண்டு சொல்கிறாரு, நீ என்னோடய ஃப்ரெண்டு, உனக்கு நான் ஹெல்ப் பண்ணாமல் இருப்பேனா? அதுக்கப்புறமா அபிராமி ராஜேஸ்வரியை பார்த்து, எதுக்கு நீங்கள் இப்படி பண்ணுனீங்க, உங்கள் வீட்டு பொண்ணை இங்கே தானே நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க, இங்கே ஒரு அவமானம்னா அது உங்களுக்கும் தானே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறமா ராஜேஸ்வரி அவங்க ரூமுக்கு போயிட்டு ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணி, ஐஸ்வர்யா கார்த்தி சாதாரண ஆள் இல்லை, ரவி எங்கே கூட்டிகிட்டு வந்துட்டான் அப்படின்னு கால் பண்ணி சொல்கிறாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, கார்த்தி சாதாரண ஆள் இல்லை, நான் அப்போவே சொன்னேன், ஆனால் நான் கர்ப்பமாக இருக்கிறத வச்சு நீ தப்பிச்சிட்ட, அதுவும் பொய் சொல்லி வச்சுருக்கோம், ஒரு வேளை நான் கர்ப்பமாக இல்லைன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதுவும் நமக்கு பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் கார்த்தி அவங்க ரூமுக்கு போய்ட்டு கபோர்டில் இருக்கிற துண்டு எடுக்கிறாரு. அதுலேருந்து ஒரு பத்திரிக்கை கீழே விழுது. அந்த பத்திரிக்கையில் கார்த்தி நட்சத்திரா அப்படின்னு இருக்கும். ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் தான் அந்த கல்யாணம் நடக்க இருந்துச்சு. ஆனால் நின்று போய்ட்டு அந்த பத்திரிக்கையை பார்த்துட்டு தீபா நட்சத்திராங்கிற பேரை அழிச்சிட்டு தீபான்னு ஏற்கனவே எழுதி வச்சுருப்பாங்க. அந்த பத்திரிக்கை கார்த்தி கையில் சிக்குது. அதை நேராக மீனாட்சி கையில் கொண்டு போய் கொடுத்து, அண்ணி இதில் நட்சத்திராங்கிற பேரை அடித்து தீபான்னு எழுதியிருக்கு, என்ன நடக்குது இங்கே அப்படின்னு கேட்குறாரு. அந்த நேரம் அபிராமி அந்த பக்கமாக வராங்க. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, தம்பி முன்னாடியிலேருந்து தீபா உங்களை லவ் பண்ணுறாங்க, இதை வந்து உங்கள்கிட்ட சொல்ல முடியலை, நீங்கள் ஒரு தடவை குளத்துக்கு பரிகாரம் பண்ணுறதுக்கு போனீங்கல்ல, அப்போ தாலியை கழட்டி விடும்போது அந்த தாலி தீபா கழுத்தில் வந்து விழுந்துச்சு. அந்த தாலியை தீபா கிளட்டவும் முடியாமல் ரொம்ப பாடுபட்டா. அதுக்கப்புறம் அவள் கோவில் உண்டியலில் போட்டா. பல தடவை தீபா லவ்வை சொல்ல முயற்சி பண்ணியிருக்கா. ஆனால் சூழ்நிலையால் அவள் லவ்வை உங்ககிட்ட சொல்ல முடியலை. ஆனால் இப்போ உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகிக்கிட்டு தீபா ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அபிராமி ஷாக்காகி அவங்க ரூமுக்கு போகிறாங்க. இதாங்க இன்றைக்கான ப்ரோமோ. Thanks for வாட்சிங். Bye bye.